வணக்கம் அன்பான நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன் தனுசு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. இல்லம் தேடி வருபவரை நன்றாக உபசரிக்கும் தனுசு ராசி நேயர்களே, ஆவணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ருணரோகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற குரு ஆறில் சஞ்சரிக்கும் பொழுது திடீர் திடீரென நல்ல மாற்றம் வந்து சேரும். சுப விரயங்களும் அதிகரிக்கும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். இருப்பினும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு தடைகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். சனி சூரியன் பார்வை. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்கிறார். இதை பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதல்ல. அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சோதனை காலம். வீண் பழிகளும் வழக்குகளும் வீடு தேடி வரலாம். குடும்பத்திலும் உறவினர் பகை அதிகரிக்கும். பாகப்பிரிவினைக்காக எடுத்த முயற்சி பலன் தராமல் போகலாம். தேக நலனில் கவனம் தேவை. ஒவ்வாமை நோய்க்கு ஆட்பட நேரிடும். அலைச்சலை குறைத்து ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துவதன் மூலம் உடல் நலத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். சனிக்குரிய சிறப்பு ஸ்தலங்களும் சூரியனுக்குரிய சிறப்பு தலங்களும் யோக பலன் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வந்தால் நல்லது நடக்கும். சுக்கிரன் நீச்சம் பெறுதல். ஆவணி பத்தாம் தேதி கன்னிராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆவார். எனவே அவர் நீச்சம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். உத்தியோகத்தில் திடீர் மாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். வீடு வாகனம் வாங்க கடனுதவி கேட்டு விண்ணப்பித்திருந்தால் அது கிடைக்கக்கூடும். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அது கைகூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகள் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று மகிழ்ச்சியை கொடுக்கும். மிதுனம் செவ்வாய். ஆவணி பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வருவது யோகமான நேரம்தான். படித்து முடித்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். திருமண முயற்சியும் கைகூடும். தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்பட்டு சாதனை நிகழ்த்தும் நேரம் இது. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக முடித்து கொடுத்து பாராட்டுகளை பெறுவீர்கள். இந்த காலத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். தொழில் நிமித்தமாக காலை ஒரு ஊரிலும் மதியம் ஒரு ஊரிலும் மாலை ஒரு ஊரிலும் பயணிக்கும் சூழ்நிலை ஏற்படலாம். அதிகார வர்க்கத்தினரின் நட்பால் நன்மைகள் ஏற்படலாம்.
சிம்மம் புதன். ஆவணி பதினைந்தாம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பாகிஸ்தானத்திற்கு வரும்போது ஒன்பதுக்கு அதிபதியான சூரியனோடு இணைவதால் தர்ம கர்மாதிபதியாகவும் உருவாகிறது. எனவே பொது வாழ்வில் புகழ் கூடும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த இலக்கை அடைய நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். தந்தை வழி ஆதரவு உண்டு. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் படிப்படியாக நிறைவேறும். வரன்கள் வாசல் தேடி வரும் நேரம் இது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு சாதகமான நேரம் இது. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். இந்த மாதம் நவகிரக வழிபாடு நன்மையை வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, செப்டம்பர் இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு, பதினைந்து, பதினாறு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்.